வணக்கம். சொல்லாடல் என்ற தலைப்பில் நான் இன்று இந்த காணொளி காட்சியின் மூலம் உங்கள் முன் உரையாடல் நிகழ்த்துவதில் பெரு மகிழ்ச்சி அடைகிறேன், பேரானந்தம் கொள்கிறேன். நான் கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள சாயல்குடி பள்ளியில் 12ஆம் வகுப்பு படிக்கும் நேரம் எனது தமிழ் ஐயா தமிழ் பாடத்தை அழகிய சொல்லாடல் மூலம் நடத்துவார். அழகாக, அபரிமிதமாக, அற்புதமாக. ஒரு சிறு உதாரணம். இந்து மகா சமுத்திரத்து காற்றும் மலட்டாறு காத்தும் மோதி விளையாடும் அந்த அழகான சாயல்குடியில் அமைந்துள்ள அந்த அரசு பள்ளியில் எனக்கு பாடம் நடத்திய அந்த தமிழையா அங்கே பாடம் நடத்தும் போது நகைச்சுவையுடன் பாடம் நடத்துவார். அன்று ஒரு மாணவர் நகத்தை கடித்தபடி இருந்ததை அவர் பார்த்து விட்டார். அந்த மாணவனின் பெயரை சொல்லி, என்ன தம்பி, நகைச்சுவை எப்படி இருக்கிறது என்றார். நகைச்சுவை எப்படி இருக்கிறது என்றார். வகுப்பறையில் உள்ள அனைத்து மாணவர்களும் சிரித்து விட்டனர். உடனே அவர் அவருக்கான துணியில் அவருக்கான சொல்லாடல் மூலம், இதற்கும் நகைச்சுவையா என்றார்கள். மீண்டும் சிரிப்பலை அந்த வகுப்பறையில். இப்படி ஒவ்வொரு நாளும் அழகாக அழகாக நகர்ந்தது அந்த தமிழ் வகுப்பறை. தமிழில் படியுங்கள், தமிழில் பேசுங்கள், தமிழ் மொழியின் பெருமைகளை உலகெங்கும் பரப்புங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க. நன்றி, வணக்கம். கடலாடி தமிழுக்காக கடலாடி APM Murugan.